வருங்காலத்தில் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவதற்கு தடுக்கும். மிக மிக மோசமான வார்த்தைகளை இனிமேல் யாரும் முகநூலில் பதிவு செய்ய வேண்டாம். அது தவறு. அப்படி பதிவு செய்தால் இப்படி வழக்காடு மன்றத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே அக்கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து அதை நீக்க சொல்ல வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் பெண் தலைவர்களை மட்டுமல்ல, எந்த தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, பெண்கள் எங்கேயும் இழிவுபடுத்தக்கூடாது. அப்படி இழிவுபடுத்தப்பட்டால் எனது போராட்டம் கடுமையாக தொடரும் என்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முகநூலில் வர வர மிக அசிங்கமான வார்த்தைகளை எழுதுகிறார்கள். எதிர்க்கட்சி என்று பார்க்காமல் எதிர்க்கட்சி போல் நடத்துகிறார்கள். மிக மனவேதனையாக இருக்கிறது. குறிப்பாக ஆண் தலைவர்களை விட பெண் தலைவர்களை எழுதுவது மிக மிக மோச.